Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் பவர்ஃபுல் ஹேர் பேக் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஹேர் பேக் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணீங்கன்னா மெலிசாக இருக்க உங்கள் முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கும். உங்கள் முடி ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஃப்ரிஸியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணி பாருங்கள். ஆஃப்டர் ஹேர் பேக் உங்கள் ஹேர் நல்ல ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கும். இந்த ஹேர் பேக்கை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹேர் பேக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு தேவைப்படுற பொருள் வெண்டைக்காய் தாங்க. ஒரு ஆறு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காலேருந்து இந்த அளவுக்கு ஒரு ஜெல் பதம் வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் ஸ்டவ்ல இருந்து இறக்கிட்டு நல்லா ஆற வச்சிடுங்க. ஆற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த வெண்டைக்காய் ஜெல் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேருக்கு ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். வெண்டைக்காயில் vitamin A, C and K இருக்கு. அது இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கு. முடி வேறு நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு வெண்டைக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இருக்கிறத நம்ம ஃபில்டர் பண்ணும்போது வெண்டைக்காயில் இருக்க ஜெல்லையும் ஒரு துணியில் எடுத்து இது மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ரிமைனிங் இருக்க வெண்டைக்காவை ஒன்றும் நீங்கள் மிக்சியில் அரைச்சி தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா தூக்கி போட்டுருங்க. இதை நான் யூஸ் பண்ணலை. இது கூட நான் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த வெண்டைக்காய் ஜெல் கூட இந்த கார்ன்ஃப்ளவரையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்னோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வில் வச்சு இதை அகெயின் ஹீட் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு தேவையான ஹேர் பேக் கிடைக்கும். வெண்டைக்காய் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது நல்லா உங்களுடைய ஹேர் க்ரோத்தையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், ஹேர் ஃபாலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால தான் இந்த ஹேர் பேக்கு நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதனுடைய ஜெல் நம்ம தலைக்கு ஒரு நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். இது நல்லா ஹீட் பண்ணும் பொழுது கை விடாமல் மிக்ஸ் பண்ணணும். கை விட்டுட்டு பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் கை விட்டுட்டேன். அது வந்து எனக்கு ஒரு மாதிரி திரு திருன்னு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இது கூட நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். முட்டை நீங்கள் ஃபுல்லாக சேர்க்க விருப்பப்படலைன்னா அட்லீஸ்ட் முட்டையோட வெள்ளைக்கருவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா முட்டையும் ஹேரை வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக ஆக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய ஸ்பிட்டன் இருந்தால் நல்லாவே க்யூர் பண்ணும். இது ஒரு மாதிரி திரு திருன்னு இருக்கிறதுனால நான் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஹேர் பேக் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் பேக்கை நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தலைக்கு சிக்க எடு எண்ணெய் வச்சு சிக்க எடுத்துக்கோங்க. சிக்க எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் பேக் போடுங்க. சிக்கையோடு தயவு செஞ்சு போடாதீங்க. எண்ணெய் இல்லாமல் ஹேர் பேக் போடக்கூடாது. இப்போ நம்ம தலைக்கு நல்லா அப்ளை பண்ணிக்குவோம். முடியுடைய ஸ்கேல்ப்லேருந்து முடியுடைய எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. முடியில இருக்க ஒவ்வொரு ஸ்ட்ராண்ட்ஸ்லையும் நல்லா அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் உங்கள் முடி நல்ல ஒரு ஷைனிங் லுக் கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப முடி ட்ரையாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ஃப்ரிஸியாக ஹேர் இருக்குது, எந்த ஹேர் பேக் போட்டாலும் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் முடி ரொம்ப ஒரு மாதிரி வர வரன்னு ட்ரையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள்.
ஆஃப்டர் ஹேர் வாஷ் உங்களுடைய முடி நல்ல ஒரு சாஃப்டாக சில்கியாகவும் இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹேர் பேக்கை நான் தலைக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிடுவேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஈவனாக அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிக்கு நல்ல ஒரு சாஃப்டாக ஷைனிங் லுக் கிடச்சிது. இந்த ஹேர் பேக் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள், நீங்களே ஒரு விசிபிளான ரிசல்ட் பார்க்க முடியும். இந்த இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேர் க்ரோத் இம்ப்ரூவ் பண்ணும், ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணும். அது வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா முடியை வேரிலிருந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி முடியை நல்லா வேகமாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்கள் ஸ்கேல்பை நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதாவது ஸ்கேல்பில் டேண்ட்ரஃப், இச்சினஸ், ட்ரைனஸ் இருந்ததுன்னா அது எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். வெண்டைக்காய் நம்ம முடிக்கு ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னருங்க. பாருங்கள், இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணது முடி ஒரு மாதிரி நல்லா பவுன்சியாக இருக்கும். நம்ம வெந்தய ஹேர் பேக் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்ல ஒரு பவுன்சியாக இருக்கும். ஸ்பிளிட்டன் இருக்குது, ஹேர் டேமேஜ் இருக்குது, பிரேக்கேஜ் இருக்குன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே சரி செஞ்சு கொடுக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா முடி நிறைய குட்டி குட்டி பேபி ஹேர்லாம் நிறைய வளர்ந்துருக்கு. ஸோ நான் யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் அண்டு ப்ராப்பரான hair care routine follow பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த சின்ன சின்ன முடி வளருது நீங்களே விசிபிளாக பார்க்க முடியும். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே ஹேருக்கு ஹேர் ஆயில் தலை குளிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் முன்னாடியாவது அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். சூப்பரான விசிபிள் ரிசல்ட் தெரியும். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்கும் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் thirty days hair growth challenge பண்ணலான்னு இருக்கேன். எந்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you so much. Next.